ஹலோ மக்களே, மிச்சமான சாப்பாடு, குழம்பு, பொரியல் எதுவாக இருந்தாலும் அதை ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி அடுத்த நாள் reheat பண்ணி சாப்பிட்லாமான்ற கொஷின் நிறைய பேருக்கு இருக்குது. அதுக்கான சொல்யூஷனை இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. U S D A, United States Department of அக்ரிகல்ச்சரும் F S A, food standards agency என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு ஃபைவ் இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் சொல்கிறாங்க. இதை ஃபாலோ பண்ணால் தாராளமாக ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்லாம். இந்த ஃபைவ் சேஃப்டி ப்ரிகாஷன்ஸை நம்ம ஃபாலோ பண்ணலைன்னா கண்டிப்பாக ஃபுட்பார்ன் இல்னஸ் வரும். For example diarrhoea, nausea, vomiting இந்த மாதிரி உடல் ரீதியாக நிறைய பிரச்சனை வரும்னு சொல்கிறாங்க. ஃபர்ஸ்ட் பாயிண்ட், ஃபுட்டை நல்லா குக் பண்ணணும். ஸோ அப்படி குக் பண்ணாதான் அதில் இருக்கிற பாக்டீரியாஸ்லாம் செத்து போகும். ஸோ ஒரு குக் பண்ண ஃபுட்டுக்கு டூ ஹவர்ஸ் தான் டைம். டூ ஹவர்ஸ்க்கு மேலே அதை reheat பண்ணி சாப்பிட்டரணும். இல்லைன்னா அதை reheat பண்ணி சில் பண்ணி எகைன் fridge இல் வச்சிடணும். ஏன்னா டூ ஹவர்ஸ்க்கு மேலே அதோட டெம்பரேச்சர் குறைய குறைய பாக்டீரியாஸ் வளர ஸ்டார்ட் ஆகிடும். ஃபுட்டோட danger zone temperature eight degree Celsius to sixty degree Celsius. Eight degree செல்சியஸ்க்கு கீழே வரப்ப பாக்டீரியாஸ் வளராது. Which means zero to five degree செல்சியஸில் இருக்கப்ப க்ரோ ஆகாது. அந்த ஸ்டேஜ் அடையணும்னா fridge இல் வச்சிடணும், பாக்டீரியாஸ் வளராது. பட் காலையில் நம்ம ஒரு எட்டு மணிக்கு சமைச்ச ஃபுட்டை மதியம் ரெண்டு மணிக்கு சாப்பிட்டுட்டு அதுக்கு மேலே fridge இல் வச்சோம்னா பாக்டீரியாஸ் ஆல்ரெடி டெவலப் ஆயிருக்கும். அதை கொண்டு போய் நீங்கள் fridge இல் வச்சு எகைன் reheat பண்ணி சாப்பிட்டா அதுக்கு பிரயோஜனமே இல்லை. கண்டிப்பாக ஸ்டொமக் ப்ராப்ளம்ஸ் வரும். செகண்ட் பாயிண்ட், fridge இல் என்ன பொருள் வச்சாலும் நல்லா டைட்டாக ஏர் டைட் கண்டெய்னரில் போட்டு தான் வைக்கணும். அப்போ தான் பை சான்ஸ் ஒரு ஃபுட்டில் பாக்டீரியா இருந்தாலும் மற்ற ஃபுட்டுக்கெல்லாம் ஸ்ப்ரெட் ஆகாது. தேர்ட் பாயிண்ட், fridge இல் எத்தனை நாள் வைக்கலாம்? Not more than three to four days. நம்ம அதுக்குள்ளே எடுத்து reheat பண்ணி சாப்பிட்றணும். இல்லை ஃப்ரீசரில் வைக்கிறோம், ஒரு ஃப்ரோசன் ஸ்டேட்டில் வைக்கிறோம்னா த்ரீ டு ஃபோர் மந்த்ஸ் வரைக்கும் வச்சுக்கலாம். Fourth important point, reheating. நம்ம fridge இலேருந்து எடுத்ததுக்கப்புறம் நல்லா கல் மாதிரி இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு அதை உருக விடணும். அது உருகினதுக்கப்புறமா அடுப்பில் போட்டு கொஞ்சம் வாட்டர் ஆட் பண்ணி சூடு பண்ணணும். எகெயின் டெம்பரேச்சர் தான் நம்ம நோட் பண்ணணும். அது இப்போ ஜீரோ டு ஃபைவ் டிகிரி செல்சியஸில் இருக்குது. இப்போ நம்ம செவன்ட்டி ஃபைவ் டிகிரி செல்சியஸ்க்கு மேலே reheat பண்ணணும். ஸோ நல்லா கொதிக்க விடணும். லாஸ்ட் பாயிண்ட், இப்படி fridge இலேருந்து எடுத்த லெஃப்ட் ஓவரை ஒன்லி ஒன்ஸ் தான் reheat பண்ணணும். எகெயின் மிச்சமாயிடுச்சு, நான் திரும்பி fridge இல் வச்சுட்டு அடுத்த நாள் சூடு பண்ணுறேன்லாம் சொல்லக்கூடாது. ஸோ ஒன்லி ஒன்ஸ் தான் reheat பண்ணணும். அதுக்கு மேலே மிச்சமானால் டிஸ்போஸ் பண்ணணும். ஸோ சமைச்ச ஃபுட்டை சேஃபான டெம்பரேச்சரில் சேஃபாக ஹேண்டில் பண்ணால் நம்மளும் சேஃபாக இருக்கலாம். Thank you, bye.